அனைவருக்கும் வணக்கம். நாம் ராமதேவர் என்கிற யாக்கோப்பு சித்தர் பாடியருளிய ஞான நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தேகத்தை திடப்படுத்திக் கொள்வதற்கு அகார தீட்சை என்கிற தீட்சையை செய்ய வேண்டும். அதாவது சந்திரகலையை நடத்தி தேகத்தை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது சாத்தியப்பட்டுவிட்டால் அழியாத தேகம் என்பது கிடைக்கும் என்று ராமதேவர் சித்தர் சொல்லியிருந்த கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இந்த பயிற்சிகளை செய்யும் போது உடலில் ஏற்படக்கூடிய பாதக விளைவுகளை பற்றியதான விளக்கங்களுக்கு காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை வாசியுங்கள் என்றும் நாம் சொல்லியிருந்தோம். இன்றைய இந்த பதிவிலே தேகத்தை பலப்படுத்த அகார தீட்சை பயன்பட்டதைப் போல ஆன்மாவை பலப்படுத்த உகார தீட்சை பயன்படும் என்று ராமதேவர் சொல்லக்கூடிய விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். உறுதி என்ற சத்தியடா உகார தீட்சை உள் உணர்ந்து மண்டலமே செபித்தாயாகில் பருதி என்ற வாசியதுக்கு உறுதியாச்சு. பாலகனே வாசி என்றால் உயிர்தான் அப்பா. கருதுகின்ற உடல் உயிர்தான் நிலைத்ததானால் காரணமாய் சித்து வெகு ஆடலாகும். சுருதி பொருள் ஆனதொரு குருவைக்கான சொல்லுகிறோம் பூசை விதி நன்றாய்க்கானே. என் அருமை மக்களே, யோகசாதன பயிற்சியிலே ஈடுபட்டு வெற்றியை காண வேண்டும் என்றால் அதன் நுணுக்கங்களை அறிந்திருக்க வேண்டும். சந்திரகலை என்கிற அகாரகலையை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு திடமாக நடத்தி வந்தால் அப்போது தேகம் என்பது பலமாகி போகும், அழியாத தேகம் ஏற்படும் என்று சொல்லியிருந்தேன். அதுபோல உகாரம் என்றழைக்கப்பட்ட சூரியகலையை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு நடத்தி வந்தால் ஆன்மா என்றழைக்கப்பட்ட ஜீவன் என்பது பலமாகி போகும். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாசி என்றால் என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். வாசி என்பது உயிர்தான். உயிரே வாசி, வாசியே உயிர். உயிரின் தத்துவம் என்பது நெருப்பு தத்துவமாக இருக்கிறது. ஜீவன் என்பது நெருப்பு தத்துவமாகவே இருக்கிறது. பராபரம் என்பது நெருப்பு தத்துவம். பராபரத்தின் துகள்களாக ஆன்மாக்கள் இருக்கின்றன. அவையும் நெருப்பு தத்துவங்களாகவே இருக்கின்றன. இந்த நெருப்பை பாதுகாப்பதும் அழிப்பதும் அது சுவடில்லாமல் செய்வதும் இவை எல்லாமே காற்றால் தான் நிகழ்கின்றன. அது காரணமாகவே காற்றே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்கிற மூன்றையும் நிகழ்த்துகிறது என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியிருந்தார்கள். சித்த வேதத்தை வாசித்து விளங்கிக் கொண்டு விட்டவர்களுக்கு உலகிலே உள்ள அனைத்து சித்தர்களுடைய நூல்களின் கருப்பொருட்களும் சுலபமாக விளங்கிவிடும். இதை நாம் பல பதிவுகளிலே சொல்லி வருகிறோம். சகோதர சகோதரிகள் இவற்றை உள்வாங்கியிருப்பீர்கள் என்றே கருதுகிறேன். பாலகனே, வாசி என்றால் உயிர்தானப்பா. என் மகனே, நான் சொல்லுவதை கேள். வாசி என்ற சொல்லுக்கு என்னவோ அர்த்தம் என்று பயந்து விடாதே. உயிரை குறிக்கக்கூடிய சொல்தான் வாசி என்பது. சி என்பது நெருப்பு, வா என்பது நீண்டு நெருப்பிலே மோதக்கூடிய காற்று. அது மெல்லிய காற்று, மென்மையான காற்று, சன்னமாக வீசக்கூடிய காற்று. அது காரணமாகவே அந்த காற்றை கொண்டு செய்யக்கூடிய இந்த பயிற்சியை சன்ன மார்க்கம், சன்மார்க்கம் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உயிர் உடலிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் உடலை பலப்படுத்தக்கூடிய சந்திரகலையை கொண்டு செய்யக்கூடிய அகார தீட்சையையும் சாதித்தாக வேண்டும். ஆன்மாவை பலப்படுத்தக்கூடிய உகார தீட்சையையும் சாதித்தாக வேண்டும். சரங்களை மாற்றி மாற்றி ஓட்டி பழக வேண்டும். ஒரு மண்டலத்திற்கு சந்திரகலை என்றால் ஒரு மண்டலத்திற்கு சூரியகலை, இப்படியாக மாற்றி மாற்றி பயிற்சி செய்ய வேண்டும் என்று ராமதேவர் சித்தர் இங்கே குறிப்பிடுகிறார். இது சாதித்து விட்டால் என்ன பயன்? நீங்கள் நினைத்த சித்துக்களை எல்லாம் ஆட முடியும் என்று குறிப்பிடுகிறார். வெகு சித்துக்கள் ஆட முடியும் என்று குறிப்பிடுகிறார். சந்திரகலையை கொண்டு செய்யக்கூடிய அகார தீட்சை நாற்பத்தெட்டு நாட்கள், சூரியகலையை கொண்டு செய்யக்கூடிய உகார தீட்சை நாற்பத்தெட்டு நாட்கள். இப்படி மாற்றி மாற்றி பயிற்சி செய்யும் போது தேகபலம், ஆன்மபலம் ஆகிய இந்த இரண்டுமே ஏற்படும். இந்த இரண்டும் ஏற்பட்டுவிட்டால் நினைத்த சித்துக்களை ஆட முடியும் என்று ராமதேவர் குறிப்பிடுகிறார். ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். சித்துக்கள் ஆடலாம் என்று ராமதேவர் சொல்லுவது நமக்கு ஆசை காட்டுவதற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சித்துக்கள் ஆடினால் உங்களுடைய தவ ஆற்றல் அழிந்து போகும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும். சினந்து ஒருவரை சபித்தாலும் நம்முடைய தவ ஆற்றல்கள் கெட்டுப்போகும். சம்பாதிப்பது கடினம், செலவழிப்பது மிக மிக சுலபம். ஆக்குவது மிகவும் கடினம், அழிப்பது மிக மிக சுலபம்.
ஒருவர் மண்பாண்டத்தை செய்கிறார். கடினமாக உழைத்து தண்ணீர் விட்டு முறையாக இரண்டு அல்லது மூன்று மண்களை கலந்து அதை பிசைந்து முறையாக அதை புளிக்க வைத்து அதை கொண்டு பாண்டத்தை உருவாக்கி அந்த பாண்டத்தை வெயிலிலே காய வைத்து அதன் பிறகு நெருப்பிலே சுட்டு ஒரு பண் மண்பாண்டமாக மாற்றுகிறார். இதை உருவாக்குவதற்கு அவருக்கு பல நாட்கள் பிடிக்கின்றன. மூடன் ஒருவன் சர்வசாதாரணமாக ஒரே போடாக போட்டு அந்த மண்பாண்டத்தை நொறுக்கிவிட முடியும். ஆக்குவது கடினம், அழிப்பது சுலபம். அதுபோல தவத்தின் காரணமாக தேகபலம் ஆத்ம பலத்தை உருவாக்கிக் கொள்வது என்பது அத்துணை சுலபமான காரியம் அல்ல. ஆனால் தவறான செயல்களால் அதன் வேகத்தை ஒரு வினாடியிலே தொலைத்துவிட முடியும். சித்துக்களுக்கு ஆசைப்பட்டு எவராவது காரியங்களை செய்து தவ ஆற்றலை கெடுத்து கொண்டு விட்டால் அதன் பிறகு மறுபடியும் அதை அடைவது அத்துணை எளிதான காரியமல்ல. புராணங்களிலே நாம் அறிந்திருந்த ஒரு சிறிய கதையின் மூலமாக இதை விளக்கலாம். விஸ்வாமித்திர முனிவர் மிகப்பெரிய தவ ஆற்றல்களை பெற்றிருந்தார். உடலோடு சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று கருதியிருந்த ஒரு மன்னனை அவன் விரும்பியபடியாக சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்தார் விஸ்வாமித்திரர். உடல் கொண்ட மனிதனை சொர்க்கத்திற்குள் அனுமதிக்க முடியாது என்று திருப்பி அனுப்பிவிட்டார்கள். தான் அனுப்பிய ஒரு மனிதனை தேவலோகத்திலிருந்து திருப்பி அனுப்பிவிட்டார்களே என்று வெகுண்டெழுந்த விஸ்வாமித்திரர் ஆகாயத்திலே அந்த மன்னனுக்காக தனியாக ஒரு சொர்க்கத்தையே நிர்மாணித்தார் தன்னுடைய தவ ஆற்றலை கொண்டு. அந்த மன்னன் திரிசங்கு மகாராஜா என்பதை நீங்கள் நன்கு அறிந்திருக்கிறீர்கள். திரிசங்குவுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்வர்க்கம் திரிசங்கு ஸ்வர்க்கம். இந்த திரிசங்கு ஸ்வர்க்கம் என்பது சாத்தியமா என்று உங்களுக்கு என்ன தோன்றும்? சாத்தியம்தான். இன்றைய அறிவியலாளர்கள் ஆராய்ந்து பார்த்து விண்வெளி ஆராய்ச்சி மையம் என்று ஆகாய வெளியிலே அண்டவெளியிலே ஆராய்ச்சி மையத்தை உருவாக்கியிருக்கிறார்கள், விண்வெளி ஆய்வு மையத்தை. அங்கே மனிதர்கள் சென்று தங்கியிருந்து விண்வெளி ஆராய்ச்சிகளை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். இது போன்ற ஒரு இடத்தை உருவாக்கி தன்னுடைய தவ ஆற்றலால் அங்கே திரிசங்கு மகாராஜாவை தங்க வைத்தார் விஸ்வாமித்திரர் என்று புரிந்து கொள்ள முடியும். இதை செய்ததன் காரணமாக விஸ்வாமித்திர முனிவருடைய தவ ஆற்றல் முழுவதும் அழிந்து பட்டு போனது. அதன் பிறகு மிகுந்த பாடுபட்டு ஆற்றலை உருவாக்கி தன்னை காப்பாற்றிக் கொண்டார் என்று புராண கதைகள் சொல்கின்றன. பக்குவம் பெற்றான பிறகு அவருக்கு பிரம்மரிஷி பட்டம் கிடைத்தது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கதை இங்கே சொல்லப்பட்டதற்கு காரணம், ஆற்றல்களை உருவாக்கிக் கொள்வது கடினம். சுலபமாக அதை அழித்துவிட்டால் மறுபடியும் அதை அடைவது மிக மிக கடினம். இதை புரியப்படுத்துவதற்காகவே. எனவே ராமதேவர் சொல்லியபடியாக இதை செய்துவிட்டால் சித்துக்கள் வந்துவிடும்.
திரைப்பட காட்சிகளிலே காட்டுவதைப் போல சித்துக்களை ஆடி மனிதர்களை பயமுறுத்தலாம் என்ற எண்ணத்தோடு இந்த யோக பயிற்சியை அணுகிவிடக் கூடாது என்பதற்காகவே இதை சொல்லுகிறேன். அடுத்த வழியிலேயே இதற்கான விளக்கத்தையும் ராமதேவர் கொடுத்து விட்டார். காரணமாய் சித்து வெகு ஆடலாகும். தேவையான நேரத்தில் மட்டும் சித்துக்கள் ஆடிக்கொள்ள முடியும். இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? சுருதி பொருள் ஆனதொரு குருவை காணச் சொல்லி சொல்லிக் கொடுக்கிறார். நான் இங்கே சித்துக்கள் ஆடலாம் என்று சொல்லிவிட்டேன். இதன் சுருதியை புரிந்து கொள்ளுங்கள். இது அவசியமற்றது, சித்துக்கள் ஆடக்கூடாது, அதனால் பாதக விளைவுகள் ஏற்படும் என்பதை உத்தம சத்குருமார்கள் அருகாமையிலே இருந்து கற்றுக்கொண்ட சீடன் புரிந்து கொள்கிறான். தேவையில்லாமல் தவ ஆற்றலை வீணாக்கி சித்துக்களை ஆடக்கூடாது. குருமார்களுடைய வழிகாட்டுதல் படிதான் இந்த பயணத்தை செய்ய வேண்டும். இதை சரியாக புரிந்து கொள். இந்த பூசை விதியை பற்றி தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன் என்று ராமதேவர் எச்சரிக்கையையும் இங்கே சொல்லியிருக்கிறார். சித்தர்கள் மேன்மையானவர்கள். அத்தனை சுலபத்திலே நம்மை நம் போக்கிலே போக விட்டுவிட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காணுதற்கு மனம் என்ற மகார பீடம் கருணை உள்ள வட்டமடா விந்து விந்து ஊணுதற்கு மகாரம் என்ற விந்து தன்னை உற்றுப்பார் ஓங்கார கம்பமாகி பேணுதற்கு கம்ப நுனி மேலே ஐயா பேரண்டம் ஆனதொரு வன்னி வன்னி தோணுதற்கு வன்னி என்றால் ஆயிரத்தி என் மலர்க்குள் தொடுகுறி போல் அமுதம் அதற்கு உள்ளே பாரே. அற்புதமான வார்த்தைகளை ராமதேவர் பயன்படுத்துகிறார். மனம் அது எங்கே இருக்கிறது? மகார பீடத்திலே இருக்கிறது. மகார பீடம் என்பது சுழுமுனைத்தானம். அந்த சுழுமுனைத்தானத்திலே ஒரு வட்ட வடிவத்திலே ஆற்றல் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றலுக்கு விந்து சக்தி என்று பெயர். இங்கே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லியிருந்த கருத்துக்களை ஒப்பு நோக்குங்கள். நாடிகளிலே இருந்து பிறக்கக்கூடிய வீரியத்திற்காகும் சுக்கிலம் என்று பெயர். அந்த சுக்கிலம்தான் பிரம்மம். அந்த பிரம்மமே விந்து என்றாகிறது. அந்த விந்துதான் உயிர் சக்தி என்றாகிறது என்று ஞானபிதா சொல்லியிருந்தார்கள். ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் விந்து சக்தி என்று பெயர். இந்த விந்து சக்தி தான் உயிர் சக்தி என்றாகிறது. இந்த உயிர் சக்தியை ஓங்கார கம்பத்தின் உச்சியிலே பார்த்து பழக வேண்டும். ஓங்கார கம்பம் என்பது சுழுமுனை மையம். அதை தாங்கி நிற்கக்கூடிய தூண் என்பது முதுகுத்தண்டு. இந்த கம்ப நுனியின் மேலே பேரண்டமானதொரு வன்னி என்கிற நெருப்பு இருக்கிறது. அது சிரத்திற்குள்ளே இருக்கிறது. பேரண்டம் என்பது சிரத்தை குறிக்கிறது. பார்ப்பதற்கு அது நெருப்பு என்று தெரிந்தாலும் கூட அது மலரை போன்ற மென்மையான நெருப்பாக இருக்கிறது. ஆயிரத்தி எட்டு இதழ்களை கொண்டு விரிந்திருக்கக்கூடிய ஒரு ஜோதி வடிவமான தாமரை மலருக்கு ஒப்பாக அந்த பிரகாசம் என்பது தலைக்குள்ளே இருக்கிறது. இந்த நெருப்பு என்பது பார்ப்பதற்கு நெருப்பு போல தோன்றினாலும் அது உண்மையிலே நெருப்பல்ல. அதுவே ஆற்றல், அதுவே சக்தி, அதுவே ஜீவன், அதுவே பிரம்மம், அதுவே பராபரம் என்றாகிறது.
இந்த நெருப்பை சரியாக புரிந்து கொண்டு விட்ட யோக சாதகனுக்கு அமுதம் என்பது அங்கே இருந்து இறங்கி வருகிறது என்பது புரியும். பனிக்கட்டி உருகி திரவமாக தண்ணீராக வரும். நெருப்பிலே இருந்து எங்காவது தண்ணீர் வருமா? இந்த நெருப்பிலே இருந்து வரும். ஆன்மா என்கிற நெருப்பிலே இருந்து வரும். அந்த நீருக்குத்தான் அமுதம் என்று பெயர். அமுதத்தை சுரக்கக்கூடிய ஆயிரத்தெட்டு இதழ்கள் கொண்டு விரிந்திருக்கக்கூடிய நெருப்பு மலர். அந்த நெருப்பு மலரின் பிரகாசம் அதிகரிக்கும் போது அதிலே இருந்து ஆற்றல் பிறக்கிறது. ஒரு விதையை மண்ணிலே போடுகிறோம். விதை முளைத்து செடியாகிறது. செடி பின்பு மரமாகிறது. மரம் பின்பு பூக்கிறது. பூத்தது பிஞ்சு விடுகிறது. பிஞ்சு காயாகிறது. காய் கனிகிறது. கனிக்குள்ளே விதை இருக்கிறது. விதையை போட்ட மாத்திரத்திலே விருட்சமும் அதன் மூலமாக கனியும் வந்து விடுவதில்லை. சிறிது காலம் அதற்கு எடுக்கத்தான் செய்கிறது. இவற்றையெல்லாம் எல்லா உயிர்களுக்கும் பொருத்தி பார்க்க வேண்டும். யோக சாதனத்திலே ஈடுபட்ட மாத்திரத்திலே வெற்றிக்கனியை பறித்துவிட முடியாது. அதற்கு மிகுந்த பொறுமையும் காத்திருப்பும் அவசியமாகிறது. விவேகம் என்பது அவசியமாகிறது. சித்தர் மக்கள் அனைவருடைய கருத்துக்களையும் ஆழ்ந்து பார்த்தால் உண்மை விளங்கும். அகங்கார வயப்பட்டு மனம் போன போக்கிலே எவரும் காரியங்களை செய்துவிடக்கூடாது. உத்தம சத்குருமார்களின் வார்த்தைகளை செவிமடுத்து அவர்களை சரணடைந்து அவர்களுடைய தூய வழிகாட்டுதல் படித்தான் யோக பயிற்சியிலே ஈடுபட வேண்டும் என்பதை சொல்லி மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.